மாமா, எனக்கு ஒரு கேள்வி. யூதர்கள், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள் எல்லாரும் ஒரே கடவுளை மட்டுமே நம்புறாங்க. அப்புறம் இந்து வாழ்க்கை முறையில மட்டும் ஏன் இவ்வளவு கடவுள்கள் இருக்காங்க?
சின்னதா சொல்றேன் பாப்பா, நம்ம நம்பிக்கை உலகம் ரொம்ப பெரியது. ஒரே கடவுள் வந்து உலகத்துல எல்லா வேலையும் மெயின்டைன் பண்ணணுங்கிறதெல்லாம் சாத்தியமா? அது மாதிரி சிஸ்டம்லாம் வேலை செய்யாது பாப்பா. ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, இந்தியா, யுகாண்டா, வராண்டா, புவனாண்டா, போண்டா, இப்படி வாயிலே நுழையாத பல நாடு இருக்கு. இவ்வளோ நாட்டையும் ஒரே கடவுள் கட்டுப்படுத்துறது கஷ்டம் தானே? நமக்கு வேணும் பாப்பா மல்டி டாஸ்கிங் டிவைன் டீம். ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். உனக்கு பத்து நண்பர்கள் இருக்காங்கன்னா நீ ஒவ்வொருத்தரையும் பார்க்கல. ஆனா உன் கற்பனையில அவர்களோட சுபாவம், உயரம், பேச்சு ஸ்டைல் எல்லாம் உன் கற்பனையில இருக்குன்னு வச்சுக்கோ. அவங்களுக்கு உன்னால இப்போ உருவம் கொடுக்க முடியும் தானே? அதே மாதிரி தான் பாப்பா, நம்ம ஒவ்வொரு தேவைக்காக ஒரு கடவுளை உருவாக்கணும். கல்விக்கான கடவுள் சரஸ்வதி, செல்வத்துக்கான கடவுள் லட்சுமி, சக்திக்கான கடவுள் பார்வதி, சக்கரதாரி விஷ்ணு, காளைக்குட்டியோட வர்றவர் சிவன், தீப ஒளியோட வர்றவர் ஐயப்பன். நம்ம விஷயத்துக்கு நம்ம கடவுளை செட் பண்ணிக்கிறோம். அதனால தான் பாப்பா, வெளியே இருந்து வந்த ஆக்கிரமிப்பாளர்கள் ஆயிரம் ஆண்டுகள் நம்ம நாட்டை ஆட்சி செஞ்சாலும் ஹிந்துக்களை மதம் மாற்ற முடியல. இத்தனை வருடமாயி கூட இந்தியால அவங்க சிறுபான்மையா தான் இருக்காங்க. அவங்க ஆட்சி செய்த போது எத்தனை விஷயங்களை அவர்களால தடுக்க முடியும்? அவங்க சொன்னாங்க, இந்த சாமியை நீங்க கும்பிடக்கூடாதுன்னு. நாம சொன்னோம், சரி, ஐயப்பன் இல்லைன்னா சிவன் இருக்கிறாரு, சிவன் இல்லைன்னா முருகன், விநாயகர். நம்மக்கிட்ட ஆப்ஷன்கள் நிறைய இருந்தது பாப்பா. அவங்க சொன்னாங்க, தீபாவளி கொண்டாடக்கூடாதுன்னு. நமக்கு என்ன, ஹாப்பி பொங்கல். அதுவும் வேண்டான்னா மகா சிவராத்திரி இருக்க, அதையும் அனுமதிக்க மாட்டீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி, சபரிமலை, ஆடி அமாவாசை எது வேண்டும்னாலும் கொண்டாட நம்ம ரெடி. அவங்க சொன்னாங்க, வேதம் படிக்கக்கூடாது. நமக்கு என்ன பாப்பா, வேதம் இல்லைன்னா உபனிஷதம், அதுவும் வேண்டான்னா புராணங்கள் இருக்கு, இதிகாசங்கள் இருக்கு, ஏதாவது ஒன்று எப்போதும் இருக்கு. அதனால தான் இந்து வாழ்க்கை முறை என்பது ஒரு சுதந்திரம் நிறைந்த ஆன்மீக வாழ்க்கை முறை. இதுதான் ஏன் நம்ம சமுதாயம் இப்பவும் உயிரோட இருக்கிறது. இதை தாண்டி ஒரு கடவுள் சரியில்லை, ஒரு வழிபாட்டு முறை சரியில்லைன்னா புதுசா நம்ம உருவாக்கி வழிபடுற சக்தி நம்மகிட்ட இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு பிசிலேயே சிந்துவெளி நாகரிகம். அப்போமே அரச மரத்துக்கு ஆலமரத்துக்கும் தண்ணி ஊத்துனாங்க. அப்போமே காளமாடு இறந்ததுக்கு கோவில் கட்டினாங்க. இந்த வாழ்க்கை முறையை அதுக்கு முன்னாடி ராமர் காலத்துலயும் கிருஷ்ணர் காலத்துல கூட இதே விஷயத்தை தான் நம்ம ஃபாலோ பண்ணோம். அது இன்னைக்கும் நம்ம வாழ்க்கை முறை இருக்கு. இந்து வாழ்க்கை முறையில ஒரு கடவுள் கூட நானும் பிரச்சனை இல்ல, ஒரு கடவுள் குறைஞ்சாலும் பிரச்சனை இல்ல. இந்த நாளைக்கு இந்த கடவுள் தான் கும்பிடணுங்கிறது நமக்கு கட்டாயம் இல்ல. நிறைய கடவுள் இருந்தது, நிறைய புத்தகம் இருந்தது. தினமும் சாமி கும்பிடும் பழக்கம் நம்மகிட்ட இருக்கு. வாரத்துல இந்த நாள் மட்டும்தான் கும்பிடணும் அப்படி இல்ல நம்மகிட்ட. ஹிந்து வாழ்க்கை முறையில கட்டுப்பாடுகள் ரொம்ப கம்மி. நம்ம வாழ்க்கை முறை ஒரு மரபு, அது ஒரே வழி இல்ல, பல வழிகளின் பெரும் வாழ்வு.
பாப்பா, உனக்கு நான் இப்போ உண்மை சம்பவம் ஒன்னு சொல்றேன். இது உண்மைய நடந்தது.
மூணு நாலு தலைமுறைக்கு முன்னாடி ஒரு ஹிந்து குடும்பம், அவங்க வீட்டுக்கு பக்கத்துல ஹிந்து இல்லாத ஒரு குடும்பம் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த ஹிந்து இல்லாத குடும்பத்துக்கு எப்பவும் ஏதாவது ஒரு கஷ்டம், துன்பம், அப்படி ஒரு வறுமை அது வந்து தீரவே இல்ல. ஒரு நாள் அந்த குடும்பம் வந்து பக்கத்து வீட்ல இருந்த ஹிந்து பெண்ணிடம் கேக்குறாங்க, உங்க வீட்ல கஷ்டம் வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த ஹிந்து குடும்பத்துக்காரர் சொல்றாங்க, நாங்க ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு கடவுளை வச்சிருக்கோம். பணம் பிரச்சனை இருந்தா லக்ஷ்மி தேவிய கும்பிடுவோம். அந்த ஹிந்து இல்லாத குடும்பத்துக்காரர்கள் அது எப்படி கும்பிடணும், என்ன முறை, என்ன மந்திரம் அனைத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களும் ரொம்ப தீவிரமா வழிபட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வழிபாடு அவ்ளோ துள்ளும் ஆன்மீகம், அவ்ளோ மனம் வைத்த பக்தி. நம்ப முடியாம இருக்கலாம், ஆனா லக்ஷ்மி தேவி நேர்ல அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்து கேக்குறாங்க, என்ன வரம் வேணும்? நீங்க நிரந்தரமா இந்த வீட்ல இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. லக்ஷ்மி சொல்றாங்க, நான் ஒரே இடத்துல நிரந்தரமா இருக்க முடியாது, அது என் ரூல்ஸ்லயே இல்ல, வேற ஏதாவது வேண்டும்னா கேளுங்க. அப்போ அந்த வீட்டு பெண்கள் சொல்றாங்க, நீங்க ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு போங்க, நான் தண்ணி கொண்டு வரும் வரைக்கும் இந்த வீட்ல தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வீட்டுக்குள்ள போய் பின்புறம் இருந்த கிணற்றுல விழுந்து இறந்துடுறாங்க. அன்றைய நாள் முதல் அந்த வீடு பணம் குறைவில் இருந்ததே இல்லை. அந்த குடும்பம் இன்னைக்கும் இந்தியால விரல் விட்டு எண்ணக்கூடிய பணக்காரர்கள் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க யாரு, அவங்க எங்க இருக்காங்க உங்களுக்கு தெரியுமா? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு டிப்ஸ் தரேன். அந்த குடும்பம் தமிழ்நாட்டுல இல்ல, அவங்க வேற ஒரு ஸ்டேட்ல இருக்காங்க. எந்த ஸ்டேட் அப்படின்னு தெரிஞ்சவங்க சொல்லுங்க.